ஒரு குட்டி பாப்பாவோட பட்டு பாவாடை சட்டை தைக்க போகிறோம்.
ஹாய், இப்போ பாருங்கள், ஒரு குட்டி பட்டு பாவாடை சட்டை தைக்க போகிறோம்.
பாவாடை
இதுக்கு வந்து கட்டிங்லாம் ரெடியாக வச்சுருக்கேன்.
சட்டைக்கு கட் பண்ணியாச்சு.
இது சட்டை பாவாடை.
இவங்க அந்த பாவாடைக்கு பாடி பார்ட்டு ஒயிட் கலர் கிளாத் எடுத்து வச்சுருக்காங்க.
இதுக்கு மே பாவாடைக்கு மேல் பாடிக்கு வந்து அவங்க ஒயிட் கலரே போதும்ட்டாங்க.
ஏன்னா வேறு கிளாத் போட்டால் சாயம் போய் ஒட்டிடும்.
ஏன்னா வேறு எது கலர் போட்டால் கலர் எதுவும் ஒட்டிடுமோ அப்படின்றதுனால.
அந்த பாவாடை கொஞ்சம் காஸ்ட்லியானதுனால.
ஆனால் அதுக்கு மட்டும் ஒயிட் கலர் அவங்களே எடுத்து கொடுத்துட்டாங்க.
இப்போ இதை எப்படி தைக்கலான்றதை பார்க்கலாமா?
மற்றதெல்லாம் லைனிங் போட்டு நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ வாங்க தைக்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஸ்லீவ் எடுத்து பார்டரில் அப்படியே ஜாயின் பண்ணி தைச்சிக்க வேண்டியதான் லைனிங்கை. அவங்க ஷார்ட் ஸ்லீவ் போதும்ட்டாங்க. அதை வெட்டி கரெக்டாக லைனிங் போக எக்ஸ்ட்ரா உள்ள பீஸ் தனியாக வெட்டி வச்சுக்கோங்க. இப்போ ஃப்ரண்ட் போர்ஷன் எடுத்து ரவுண்ட் நெக்கு தான். நான் இதுக்கு மேலே வந்து லேஸ் வச்சு தைக்க போகிறேன்.
நம்ம இது மேலே லேஸ் அப்படியே
அதனால் வந்து அப்படியே தைச்சி திருப்பிக்கலாம். அப்படி நம்ம வரைஞ்ச அளவு வச்சு தைச்சி திருப்பிக்க வேண்டியதுதான். அங்கங்கே கொஞ்சம் கொஞ்சம் ஸ்லிட்டு கொடுத்துட்டு அப்படி திருப்பி அமுக்கடி போட்டு மறுபடியும் மேலே தையல் போட்டுக்கிற வேண்டியதுதான். அப்படி லைனிங் வந்து வச்சு எக்ஸ்ட்ரா உள்ள துணி தையல் போட்டு எக்ஸ்ட்ரா உள்ள கிளாத்தை பூரா வெட்டி விட்டுடலாம். இது வந்து ஃப்ரண்ட் பக்கம் மேலே உள்ள பார்ட்டு, கீழே வந்து நாங்கள் வந்து ப்ரில் மாதிரி வைக்க சொல்லியிருக்காங்க. அதனால் இது மேலே உள்ளது மட்டும்தான். இது டாப்பு. இது இப்போ ரெடி ஆகிட்டு இதை வச்சிடலாம். அடுத்து கீழே உள்ள ப்ரில் மாடலுக்கு வந்து அதுக்கு லைனிங்கும் அதோட கிளாத்தும் எடுத்து வச்சுருக்கிறேன். இதையும் கீழே ஓரம் தைச்சி தைச்சி திருப்பிக்கிடலாம். அப்படியே எப்போ திருப்பி தைக்கிறதாலும் மேலே ஒரு அந்த மாதிரி அமுக்கடி தையல் போட்டு தைங்க, ஃபினிஷிங்காக இருக்கும் உங்களுக்கு அந்த மடிப்பு. இப்போ இதுக்கு மேலே ஒரு தையல் போட்டுக்கிடலாம். அப்படியே லைனிங் கிளாத்தை வச்சு தைச்சி ஃபினிஷ் பண்ணிவிட்டு எக்ஸ்ட்ரா உள்ளது பூரா வெட்டி எடுத்துட்டேன். இப்போ ப்ரில் வைக்க ஸ்டார்ட் பண்ண போகிறேன். ப்ளீட்டு வைக்கிறதுக்கு கொஞ்சம் தூரம் கேப் விட்டுட்டு அதுலேருந்து அப்படி ஒன்று போல் ஒரே ஈவனாக வர்ற மாதிரி மட்டும் அப்படியே ப்ளீட் மடித்து மடித்து வைக்கலாம், அந்த வீடியோவில் காட்டுற மாதிரி.
இப்படி வச்சுட்டு அடுத்து ஃப்ரண்ட் போஸ்ட் தச்சு வச்சுருப்போம்ல நம்ம, அதை எடுத்து இது கரெக்டாக இருக்கான்னு வச்சு பார்த்துட்டு அப்படியே தைச்சி அதை இதையும் ஜாயின் பண்ணணும். இதில் மேலே ஃப்ரண்டில் வந்து சென்டர் மார்க் பண்ணி டாட்டுக்கு மார்க் பண்ணிக்கோங்க. சும்மா கொஞ்சமாக மட்டும் டாட் பிடிச்சிக்கிடணும். டாட் பிடிச்சிக்கிட்டு அந்த ப்ரில் வச்சதை எடுத்து அரை இன்ச்சு கேப் விட்டு அப்படி தையல் போட்டுற வேண்டியதான். அப்படியே தையல் போட்டுட்டு அதுக்கப்புறம் இந்த இடத்துல வந்து ஓவர்லாக் பண்ணிடணும். ஓவர்லாக் பண்ணிவிட்டு இப்போ நான் ஓவர்லாக் பண்ணிட்டேன். பண்ணிவிட்டு இதை அப்படியே மறுபடியும் இதுக்கு மேலே அந்த ப்ளீட்டெல்லாம் ஒன்று போல் கீழாக எடுத்து விட்டு உள்பக்கம் இருக்கிற அந்த பீஸும் அதுவும் கீழே மடி இருக்கிற மாதிரி சீம்ஸும் கீழே இழுத்து விட்டுட்டு மேலே தையல் போட்டுருங்க. தையல் போட்டுட்டு அதுக்கப்புறம் நான் இதுக்கு வந்து லேஸ் அட்டாச் பண்ண போகிறேன். நெக்குக்கும் அந்த ப்ளீட் ஜாயின் பண்ண இடத்துக்கும். இது வந்து ஸ்டோன் வச்ச லேஸ் வைக்கிறேன். இந்த மாதிரி கொஞ்சம் ஸ்லோவாக நல்லா ஒன்று போல் நீட்டாக வச்சு விடுங்க. அப்போ தான் அது திரும்பாமல் இருக்கும். ரெண்டு பக்கமும் தையல் போட்டுக்கலாம். அந்த கரெக்டாக அந்த வளைவு வர இடத்துல மட்டும் கொஞ்சம் ஸ்லோவாக பார்த்து கொஞ்சம் லூஸ் பண்ணி விட்டு போட்டிங்கன்னா அந்த சுறுசுறுப்பாக இருக்கிறது வராது, நீட்டாக இருக்கும். இப்போ அதே மாதிரி இந்த ப்ரில் ஜாயின் பண்ணோம்ல அந்த இடத்துலையும் போட்டுடலாம். ப்ளீட் ஜாயின் பண்ண இடத்துலையுமே அதுலேயும் லேஸ் வச்சு தைச்சி விட்டுடலாம். இந்த லேஸில் ஃபுல்லாக ஸ்டோன் இருக்குது, அதனால் கொஞ்சம் கவனமாக மெதுவாக பார்த்து தைக்க வேண்டியதாக இருக்குது. இப்போ ஃப்ரண்ட் போஸ் ரெடி ஆகிட்டு இதுக்கப்புறம் பேக் பீஸ் எடுத்துக்கோங்க. இது வந்து ரெண்டு இது ஓப்பனாக இருக்கிற மாதிரி இருக்கும். முதல்ல நெக்கு மட்டும் தைச்சி திருப்பிக்கிடலாம். இதே மாதிரி அங்கங்கே நாச்சஸ் கொடுத்துட்டு திருப்புங்க. மேலே அமுக்கடி போட்டு தைச்சிட்டு அப்படியே லைனிங் வச்சு பதிச்சு தைச்சி ரெண்டு பீஸும் நான் வெட்டி எடுத்து வச்சுட்டேன் ஒன்று போல். இதுக்கப்புறம் பட்டன் பட்டி கொடுக்குறதுக்கு பார்க்குறேன். இப்போ வந்து கொக்கி பட்டி ஒரு பக்கம் வந்து கொக்கி கோர்க்கிற மாதிரி கொடுக்கணும், ஒரு பக்கம் வந்து வி பட்டி ப்ளவுஸ் கொடுக்குற மாதிரி கொடுத்துருக்கேன் நான் இந்த இந்த இதுக்கு.
அதுக்கு எப்பவும் போல் மேல் பக்கம் வச்சு ஃபஸ்ட்டு துணி ஜாயின் பண்ணிவிட்டு அப்புறம் உள் பக்கம் திருப்பி மடித்து கொடுத்துடுவோம். இது வந்து ஹூக் பட்டி. அந்த மேலே உள்ள பிசுறு வந்து ஒன்று போல் நம்ம ஜாயின் பண்ணும்போது மடித்து கொடுத்துட்டு ஜாயின் பண்ணிட்டோம்னா அந்த பிசுறு தெரியாமல் நீட்டாக வந்துடும். அந்த நெக் லைனில் வந்து ஃபினிஷிங் நீட்டாக இருக்கும். இதுக்கப்புறம் வி பட்டிக்கு பாருங்கள், லைனிங் உள்ளே கொடுத்துருக்கேன், மேலே வந்து மெயின் கிளாத் கொடுத்துருக்கேன். லைனிங் கொடுத்த மாதிரி கொடுத்துட்டு அதை மேலே மெயின் கிளாத் தெரிகிற மாதிரி வச்சு மடித்து ஓரமாக தைச்சி விட்டுருவோம். தைச்சி விட்டுட்டு எப்பவும் போல் அந்த பிசுறெல்லாம் வெட்டி விட்டுட்டு வி பட்டி தைக்கிறதுக்கு நம்ம ப்ளவுஸுக்கு எப்படி தைப்போம் அதே மெத்தடு தான். உள் பக்கம் வச்சு தைச்சிட்டு இதை வந்து வெளிப்பக்கம் திருப்பி தைக்கணும். ராங் சைடு வச்சுட்டு அப்புறம் ரைட் சைடு கொண்டு வரணும். நம்ம வந்து கீழே மடித்து தைப்போம். ஒரு ரெண்டு ஒரு ஒன்றரை இன்ச்சு கனெக்ட் பண்ணி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் கேப்பு கொஞ்சம் தூரம் விட்டுட்டு அதுக்கப்புறம் வர்றது வந்து மார்க் பண்ணுங்கள். ஹூக் எவ்வளோ கேப்பில் வேணும் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துலேருந்து ஹூக் we பட்டி போட ஆரம்பிப்போம். நல்லா ஸ்ட்ரென்த் ஸ்டிச்சு போட்டு நல்லா போட்டுக்கோங்க வி பட்டி மட்டும். அப்போ தான் பிரிஞ்சு வராமல் இருக்கும் ஹூக் மாட்டும்போது. இதுலேயும் ஓரத்தை முதல்ல நல்லா வெட்டி உள்ளே கூடி மடித்து விட்டுட்டு ஃபினிஷ் பண்ணுங்கள். அப்போ தான் நெக்லைன் வந்து ஃபினிஷிங் நீட்டாக இருக்கும் பார்க்குறதுக்கு. இப்போ பாருங்கள், வி பட்டி ரெடி ஒன்று போல் இருக்கா. அதுக்கப்புறம் டாட்டு பேக்குக்குள்ளே டாட் மார்க் பண்ணிக்கிடுவோம். மார்க் பண்ணிட்டு டாட் பிரிச்சுக்கலாம். அதே மாதிரி அந்த பக்கமும் டாட் பிரிச்சிடணும். அப்புறம் ஃப்ரண்ட் பீஸ் ரெடி பண்ணி வச்சுருக்கோம்ல, அதை வச்சு அதோடய ஹைட்டு உயரம் செக் பண்ணிவிட்டு மார்க் பண்ணிவிட்டு மடித்து தைச்சிக்கிட வேண்டியதுதான் ரெண்டு பக்கமும். அப்புறம் ஷோல்டர் ஜாயின் பண்ணிடலாம். ஃப்ரண்ட் அண்ட் பேக் ரெண்டையுமே சேர்த்து வச்சு ரெண்டு ஸ்டிச் போட்டுக்கோங்க, அப்போ தான் ஸ்ட்ராங்காக இருக்கும்.
அதுக்கப்புறம் ஸ்லீவ் கொண்டு வந்து ஸ்லீவ் அட்டாச் பண்ணிக்கிடலாம். ஸ்லீவில் சென்டர் மடிக்கிறது பார்த்து அதை ஒன்று போல் வச்சு சென்டர்லேருந்து தையல் போட ஜாயின் பண்ணுறேன் நான். அப்போ தான் கரெக்டாக வரும் சென்டர். இது வேறு தைச்சிட்டு அப்படி உள்டாவாக திருப்பிட்டு மறுபடியும் மேலே ஒரு தையல் போடும்போது இந்த லாஸ்ட்டு வேறு கொண்டு வந்து மறுபடியும் உள்டாவாக திருப்புறோமா, திருப்பி அந்த சென்டர்லேருந்து ஸ்டார்ட் பண்ணோம்னா அது வரைக்கும் போட்டு நிப்பாட்டிடணும். இதே மாதிரி இன்னொரு ஸ்லீவும் ஜாயின் பண்ணிடலாம். ஜாயின் பண்ணி ஒரு லாக் போட்டு வந்தாச்சு. இப்போ சைட் ஜாயின் பண்ணிட வேண்டியதுதான். பாப்பா ஸ்லீவோட கை அகலம் சுற்றளவு பார்த்துட்டு அது ஆம்ஹோல் அளவு எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு ஒரு செக் பண்ணிவிட்டு அப்படியே சைடில் ஜாயின் தையல் போட்டுடலாம். ஒன்று போல் எடுத்து வச்சு மட்டும் அழகாக நீட்டாக போட்டுடலாம். கீழே வரைக்கும் அப்படி ஃபுல்லாகவே எக்ஸ்ட்ரா தையல் கொஞ்சம் அவங்களுக்கு தேவைப்பட்டாலும் பிரித்து விடுற மாதிரி மூணு தையல் போட்டிருக்கிறேன். ஏன்னா குட்டி பாப்பா தான் இல்லையா, பெருசாகிடுமே. இப்போ ப்ளவுஸ் ஃபினிஷிங் பண்ணியாச்சு. இப்போ மேலே இது வந்து பட்டு பாவாடைக்கு மேலே உள்ள பாடி பார்ட்டு இதோட ஷோல்டர் ஜாயின் பண்ணிவிட்டு முதல்ல அந்த வி பட்டி குக்கி பட்டிக்கு மடித்து தைச்சிருவோம். இதில் இப்படி மடித்து தைக்கும்போதே வி போட்டுக்கிடலாம். இதில் வந்து ஒரு மூணு தான் தேவைப்படும், குட்டியாக தான் இருக்கிறதுனால. அதனால் இதிலேயே அப்படி உல்ட்டா மடித்து நான் இதுக்கு வந்து எக்ஸ்ட்ரா பீஸ் கொடுக்கல, இதிலேயே மடித்து கொடுக்குறேன். ஏன்னா துணி திக்காக இருக்கிறதுனாலவே. இப்போ இதுக்கு வந்து பைப்பிங் வச்சு நெக்லைன் வந்து நான் ஃபினிஷ் பண்ண போகிறேன். இதுக்கு பைப்பிங் ரெடி பண்ணி வச்சுருக்கிறேன். இதை வச்சு பைப்பிங் வச்சு நெக்குக்கும் ஆம் ஹோல் அந்த ரவுண்டுக்கும் கை கை ரவுண்டுக்கும் பைப்பிங் கொடுத்து ஃபினிஷ் பண்ண போகிறேன். த்ரெட்டெல்லாம் கொடுக்கல, ப்ளெயினாக அப்படியே தான் மடித்து ஃபினிஷ் பண்ணுறேன். இது மாதிரி ஃபினிஷ் பண்ணும்போது அது பார்க்குறதுக்கு நீட்டாக இருக்கும் ஒன்று போல். கடைசியில் ஃபினிஷ் பண்ணும்போது முதல்ல உள்ள பிசுறு அப்படியே உள்ளே வ மடித்து கொடுத்துட்டு தையல் போட்டுருங்க. இதே மாதிரி அங்கே கை சுற்றளவு ஆம் ஹோல் ரவுண்டுக்கும் ஃபினிஷ் பண்ணிக்கணும் பைப்பிங் அடித்து.
இப்போ ஃபுல்லாக ஃபினிஷ் பண்ணிட்டேன். இப்போ இதுலேயும் மார்க் பண்ணி டாட்டுக்கு மார்க் பண்ணுறேன். சென்டர் மார்க் பண்ணி ஷோல்டருக்கு நேராக கொஞ்சம் மார்க் பண்ணிவிட்டு டாட்டு ஃப்ரண்ட் அண்ட் பேக் ரெண்டு பக்கமும் நாலு டாட் வரும். டாட் பிடிச்சிட்டு பாப்பாவோட இடுப்பு சுற்றளவு கனெக்ட் பண்ணி ஆம் ஹோல்லேருந்து அதுக்கு தையல் போட்டு ஃபினிஷ் பண்ணுறேன். ஃபினிஷ் பண்ணி வச்சுட்டு பாவாடைக்கு ப்ளீட் வைக்க ஸ்டார்ட் பண்ணுறேன். கரெக்டாக அது எவ்வளோ சுற்றளவு தேவையாக இருக்கும்னு பார்த்துட்டு நம்ம அதை கனெக்ட் பண்ணி வரிசையாக ப்ளீட் வச்சுட்டே வரலாம். ஒன்று போல் ஈவனாக வர்ற மாதிரி. நல்லா பொறுமையாக ஒன்று போல் வர்ற மாதிரி அழகாக வைக்க வர்ற மாதிரி வச்சுருங்க. இது இது நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு. இது வச்சுட்டு நான் ஃபுல்லாக அயன் பண்ணுறேன். அயன் பண்ணிட்டோம்னா இன்னும் நல்லா ப்ளீட் நீட்டாக இருக்கும். இப்போ நான் ஃபுல்லாக ப்ளீட்டை எடுத்து விட்டு ஒன்று போல் அயன் பண்ணிக்கிடுறேன். ஸ்டீம் அயன் நல்லா பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் இதோட சைடு வந்து ஜாயின் பண்ணி விட்டுலாம் நம்ம பாவாடையோட ஓரம். ரெண்டு ஸ்டிச் போட்டு ஜாயின் பண்ணிக்கிறேன். அப்புறம் லென்த் அளந்து பார்த்துட்டு இதுக்கு தேவையான அளவு டக்கு பிடிச்சிக்கலாம். இப்போ இருபத்தஞ்சி இன்ச்சு உயரம் அந்த பாவாடை இருக்குது. அந்த பாப்பாவுக்கு வந்து பதினஞ்சு இன்ச்சு உயரம் போதும். அப்போ பத்து இன்ச்சுக்கு நான் டக்கு பிடிக்கணும். அப்போ கீழேருந்து ஒரு ஆறு இன்ச்சு கனெக்ட் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் பத்து இன்ச்சுக்கு டக்கு பிடிக்கிறேன் நான். அப்படியே சுற்றிலும் கரெக்டாக மார்க் பண்ணி அளந்து அளந்து பார்த்துட்டு அப்படியே டக்கு பிடிச்சிட வேண்டியதுதான், உள்ள துணி இருக்கிற மாதிரி. அப்படியே என் சேனல் சும்மா பார்த்துட்டு இருக்கீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, சப்போர்ட் பண்ணுங்கள். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். இன்னும் நிறையா வீடியோஸ் இருக்குது, என் சேனலில் போய் செக் பண்ணி பாருங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். கொஞ்சம் தூரத்துக்கு ஒருக்க அப்படியே அளந்து பார்த்துட்டு கரெக்டாக அந்த மார்க் பண்ணி மார்க் பண்ணி நம்ம பிடிச்சி டக்கு பிடிச்சிடணும். அந்த மடிப்பு இடுப்பே உள்ளே தையல் விழுந்துடாமல் பார்த்து ஒன்று போல் அடியிலையும் மேலே எடுத்து விட்டு நீட்டாக பார்த்து தையல் போட்டுக்கோங்க.
இங்க வைக்கிறியா மணி?
இது தையல் போட்டுட்டு எடுத்துட்டு அதுக்கப்புறம் இந்த வெள்ளை கலரில் நம்ம மேலே உள்ள பாடி பார்ட் தைச்சி வச்சுருக்கோம்ல, அதை வந்து அப்படி இந்த இது இதோட இடுப்பில் அதோட சேர்த்து ஜாயின் பண்ணிட வேண்டியது தான். நான் ஃபஸ்ட்டு ஜாயின் பண்ணப்போ கொஞ்சம் வீடியோ எடுக்க விட்டுட்டேன், கட் ஆகிட்டு ஃபினிஷ் பண்ணுறப்ப மட்டும் எடுத்துருக்கிறேன். உள்பக்கம் அந்த வெள்ளை கலர் துணி வச்சு ஜாயின் பண்ணியாச்சு. இப்போ ஃபினிஷ் பண்ண பிறகு இதுதான் இதோட அவுட்லுக் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இது மாதிரி உங்களுக்கும் தைக்கணுனாலும் எனக்கு ஆன்லைன் ஆர்டர் உண்டு, ஆர்டர் எடுக்கிறோம். கான்டாக்ட் பண்ணுங்கள், எனக்கு மெசேஜ் போடுங்க. Thank you for வாட்சிங்.